தருமபுரி மாவட்டத்தில் பாதிக்கிறது கொடுக்கிறே நீ தோன்று படிக்க هي مٿي ني ني هوندين سان هنديني ان پوري ني ننه ني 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 ني

யாரும் முதலாளி கிடையாது அல்ல கைங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் வீட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் வந்து உட்காந்துட்டு இந்த கார்பரேட் கண்டாவளி பசங்களுக்கு இங்க இருக்க ஊர் மக்கள் பணத்தை பல்லை அடிச்சு கொடுக்கக்கூடிய கைப்பொடி இல்லைங்களா கூலிப்படைய விட மோசமான ஆளுங்க இல்லைங்க உங்களுடைய ஒரு வீட்டுல சாப்பாடு வேணுன்றதுக்காக தர்மபுரி மக்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேர் பணத்தையும் சொல்லி எந்த வகையில ஒரு தேவை வேலை கொடுத்து உட்காந்துருக்கீங்க உங்களை வந்து திட்டம் என்ன பிரயோஜனம் இந்த மாதிரி விட்டு சொன்னாலும் எப்படி நீங்க விட்டுருங்க உங்க பொண்டாட்டி விட்டு சொல்லுங்க விட்டுருப்பீங்களா பதனிசி வந்து சொல்லி நடத்திருக்கியா ஒரு தரகர் வாங்கிட்டு வந்து சொல்லி நடத்திருக்கியா அங்க வந்து பாதிப் பண்ணி அங்க சப்ப மொட்ட ஆகாது அப்படி என்ன பண்ணாறோம் எடுத்த அடிங்க வாங்கி பாதி வாங்குறேன்னு கூலா பேசிக்கிட்டேர்றானே நம்ம காசை கொடு காசை வாங்கிக்கு வாங்கிக்கு பன்னி செக்கமட்டும் புரிய சொல்லி கேக்க கஷ்டமாத்த நான் நேத்து வாங்றேன்